அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய விஷயங்கள் நம்ம அலச போகிறோம். வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார நடந்த மிகப்பெரிய தேடுதல் வேட்டைன்னு சொல்லப்படுகிற இஸ்ரேலுடைய வீடியோ பதிவுகள் நிறைய கிடைத்திருக்கிறது. தேடுதல் வேட்டை ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய சேதப்படுத்தியிருக்கிறாங்கன்ற வீடியோ பதிவும் கிடைத்திருக்கிறது. அதை தாண்டி ஒருமத்த ஒட்டுமொத்த அரபு லீக் வந்து மிகப்பெரிய ஒரு தெரிவித்து விட்டார்கள். இதனால் இஸ்ரேல் வெளியேறதுக்கான வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நாளுக்கு நாள் இங்கே இஸ்ரேல் காசாவை விட உக்ரைன் ரஷ்யானுடைய இஷ்யூ வந்து இன்னும் கொஞ்சம் ஹை டென்ஷனாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம கவர் பண்ண போகிறோம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய பரபரப்பான அரசியல் சூழ்நிலைக்குள்ளே நம்ம நுழைய போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் வீடியோ பதிவே ஒரு சில அதிரடியான பதிவுகளை நம்ம பார்த்துடலாம். இது அதிரடி பதிவுகளா இல்லை ஒரு எச்சரிக்கையான பதிவுகளா அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. காரணம் என்னென்னா, நேற்று பைடனுடைய மிகப்பெரிய அட்வைசர் ஜாக் ஷலீவன் அவர்கள் போயிட்டு சீனாவில் வாங் ஹீ அவர்களை சந்தித்து பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தைக்கான மிக முக்கிய காரணமே இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் ரஷ்யாவுக்கு கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க, கொஞ்சம் தைவானை மிரட்டாதீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாங்கள் நேரடியாகவே யாருக்கு சீனாவுக்கு சொல்லப்பட்டதாக தகவல் சொல்கிறாங்க இல்லையா. சீனா வந்து அதுக்கு மறைமுகமாக ஒரு பதிலை ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த மறைமுகமான பதில் என்ன தெரியுங்களா? அதுக்கு எல்லாத்துக்குமே புரிய வச்சுட்டாங்க. நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த பதிவு வந்து அவங்க தைவான் தரப்பில், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி ஒட்டுமொத்தமாக முப்பது பிஎல்ஏ ஏர்கிராஃப்ட்டும் ஏழு பிஎல்ஏஎன் வெசல்ஸும் ஒரு அஃபீஷியல் ஷிப் ஆப்ரேட்டிங் வந்து தைவான் பகுதிக்குள்ளார, அதாவது ஒட்டுமொத்தமாக அந்தந்த நாடுக்குன்னு ஒரு ரெட் ஜோன் இருக்கும் இல்லையா, அந்த பகுதிக்குள்ளே தாண்டி வந்து எந்த அளவுக்கு எங்களை தொந்தரவு செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு எங்கள் பாத்ரூமில் எட்டி பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கான வேலைகளை செய்திருக்காங்கன்னா இது வந்து சாதாரண விஷயம் அல்ல. ஏதோ ஒரு விஷயத்தை சீனா வந்து இந்த உலகத்துக்கு சொல்ல வராங்க. அதாவது அமெரிக்கா தரப்பில் நேரடியாக மிரட்டல் போயிட்டு நீங்கள் தைவானை ஏன் இந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னு சொல்லும் போதே இப்படி ஒரு நிகழ்வு நடத்துகிறாங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அப்போ அமெரிக்காவை இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும், உங்கள் வார்த்தையை நாங்கள் மதிக்கலை, நாங்கள் இப்படி தான் எட்டி பார்க்குவோம், இப்படி தான் நாங்கள் மிரட்டுவோம், உங்களால் என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்களா இல்லை என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. ஆனால் அவங்க இந்த சந்தர்ப்பத்தை வைத்து சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். அதையும் தாண்டி சரி அது ஒரு பக்கம் நீங்கள் மிரட்டுங்க பரவாயில்ல, ஆனால் நீங்கள் ரஷ்யாவுக்கு மட்டும் எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னாங்க. நாங்கள் ரஷ்யாவுக்கு எதுவுமே பண்ணலையேப்பா அப்படின்ற மாதிரி தான் சீனா தரப்பில் சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இருந்தாலும் ஒரு பிட்டை போட்டு போயிடலாமேன்ற மாதிரி இன்றைக்கி அமெரிக்காவில் அடுத்த ஒரு பிட்டை போட்டுட்டாங்க. வெள்ளை மாளிகையோட செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஈரான் வந்து கூடிய விரைவில் தாக்கல் நடத்த போகிறாங்க அப்படின்னு ஒரு பரபரப்பாக சொல்லிட்டு இருந்தார். நான் அந்த நியூஸை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன், ஐயா அவங்கெல்லாம் பரபரப்பாக இல்லை, அவங்களே வந்து ரொம்ப கூல் டவுன் ஆகிட்டாங்க. நீங்கள் இப்போல்லாம் சிவப்பு கொடியை பார்த்தா கூட எங்கள் நாங்கள்லாம் பரபரப்பாகிறதில்ல, நீங்கள் கொஞ்சம் பரபரப்பை அடக்குங்க ஐயா அடக்குங்க அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய நிலைமை இருந்தது. அந்த பதிவை பார்த்த உடனே ஜாக் சல்லிவன் அவர்கள் வந்து ரொம்ப பரபரப்பு பாசிபிலிட்டிஸ் உடனடியாக தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொ அந்த பேட்டியெல்லாம் பார்த்துட்டு போதும், உங்கள் மிரட்டெல்லாம் போதும், அவங்க அமைதியாக இருக்காங்கன்ற மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன் அந்த ஒரு பதிவை பார்த்துட்டு. ஸோ மிக முக்கியமான பதிவு என்னென்னா, நம்ம இப்போ பாலஸ்தீனத்துக்குள்ளார போயிடலாம். பாலஸ்தீனம் அப்படின்னா நம்ம முந்தைய பதிவில் கூட நான் சொல்லியிருந்தேன், கொஞ்சம் நான் டீட்டெயிலாக விளக்கணும்னு விரும்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் வரைபடத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணி. அதனால் இந்த வரைபடத்தில் குறிப்பாக இந்த வரைபடம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி நடந்த தாக்குதல்கள், அதாவது இஸ்ரேல், காசா, ஹெஸ்புல்லா, பாலஸ்தீனம் இதை சுற்றி நடந்தப்பட்ட விஷயங்கள் நான் காட்டுறேன். நான் முதல்ல ஹெஸ்புல்லா கிட்ட காட்டணும் அப்படின்னா, ஹெஸ்புல்லானுடைய தாக்குதல்கள் மஞ்சள் கலர் வந்து அவங்க இங்கே இஸ்ரேலினுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, இஸ்ரேல் அவர்களுடைய நிலைகள் மீது வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ தாக்குதல்கள் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இதில் குறிப்பு என்னென்னா, ஒரு எய்ஃபாவுக்கு மேலே ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் அவங்களால தடுக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. நாங்கள் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அப்படின்ற மாதிரியும் வந்து ஹெஸ்புல்லா தரப்பில் கிளைம் பண்ணியிருந்தாங்க. பதிலுக்கு இவங்க தரப்புலையும், யார் இஸ்ரேல் தரப்புலையும் அந்த இடத்துல தாக்குதல் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். தகவல்கள் வரவில்லை என்று ஏதோ அமைதியாக இருக்கிறது என்று நினைத்து விட வேண்டாம். இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதியும் அந்த அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அப்படியே நான் கீழே வந்தேன் அப்படின்னா ஒரு ரவுண்ட் பண்ணி ரெட் கலர் மாதிரி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த பகுதியில் தான் துல்கரம் அப்படின்ற பகுதியிலும் ஜெனின் அப்படின்ற ஒரு பகுதியிலும் இன்று இஸ்ரேலினுடைய இராணுவம் உள்ளே நுழைந்திருக்கிறாங்க. அந்த உள்ளே நுழைந்ததுக்கான வீடியோ பதிவுகள் நிறைய அடுத்தடுத்து வருது. அந்த வீடியோ பதிவுகளை சைடில் பாருங்கள். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த காசா பகுதிக்குள்ளார இரண்டு இடத்த கிளியர் பண்ணுறாங்க. ஒன்று வந்து கான்யூனிஸ் பக்கத்தில் படைகள் ஓரளவுக்கு அவங்களோட படைகள் உள்ள போது இஸ்ரேலினுடைய படைகள் அந்த பக்கம் மே மேலே போயிட்டுருக்கு. இந்த உள்ள நுழையும் போது அவங்களுடைய டேங்குகள் ஒரு சில வீரர்கள் மீது தாக்கல் நடத்தப்படுகிற வீடியோ பதிவுகளும் தொடர்ந்து ஹெஸ்புல்லா தரப்பிலிருந்து வெளியிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு சில ட்ராப்பில் எங்களுடைய ட்ராப்பில் வந்து அவங்க மாட்டிட்டு தான் இருக்காங்க, தொடர்ந்து இழப்புகளை ஏற்படுத்தி தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா தரப்புலையும் ஒரு சில வீடியோ பதிவுகள் கொடுத்துருக்காங்க. இஸ்ரேல் தரப்புலையும் வந்து ஒரு சில முன்னேற்றங்கள் அடைந்திருக்கிறது. ஸோ தாக்குதல்கள் கொஞ்சம் கூட நம்ம குறையல அப்படின்னு நம்ம சொல்ல முடியும், நம்ம காசாவில் தொடங்கி மேலே இருக்கிற வரைக்கும். இதில் நம்ம மிக முக்கியமாக விவாதம் செய்ய வேண்டியது என்னென்னா, பாலஸ்தீன பகுதிக்குள்ளார நுழைந்தது தான். பாலஸ்தீன பகுதிக்குள்ளே நுழைந்ததில் இஸ்ரேல் தரப்பில் ஏற்கனவே நான் முந்தைய பதிவில் ஒரு சில விளக்கங்கள் கொடுத்துருந்தேன். இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை விளக்க வேண்டியது என்னுடைய தார்மீக கடமையும் கூட. ஏன்னா ஒரு சிலர் வந்து புதுசாக உள்ளே வந்திருப்பீங்க.
ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைத்திருக்கிறது. இங்கிருந்து கூட ஒரு சில தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தாக்குதலுக்கான ஆயுதங்கள் எங்கிருந்து எங்கிருந்து வந்திருக்கிறது என்றால் ஈரானிலிருந்து ஜோர்டனுக்கு வந்திருக்கிறது, ஜோர்டன்லேருந்து இங்கே பெரிய அளவுக்கு சப்ளை ஆகிருக்கிறது. இதை சப்ளை செஞ்சது வந்து ஈரான். அதனால் நாங்கள் இந்த தேடுதல் வேட்டையில் வந்து ஈடுபட்டிருக்கிறோம் நாங்கள். ஆனால் அல்ஜசீரா சேனல் என்ன சொன்னாங்கன்னா, இந்த தேடுதல் வேட்டையில் கில் செவரல் செவரல் பாலஸ்தீனியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஆக்குபைடு வெஸ்ட் பேங்க் பகுதியில் ரெய்டு பண்ணதில். ஆனால் இது வரைக்கும் எத்தனை இறப்புகள் அப்படின்றத பற்றி குறிப்பிடல. ஆனால் இந்த ஒரு ரயில் என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்தமாக அந்த புல்டோசர்லாம் கொண்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ரோடெல்லாம் இருக்குல்ல, அந்த ரோடெல்லாம் திரும்பி எப்பயுமே பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஒட்டுமொத்தமாக பேத்து எடுத்துட்டாங்க. பேத்து எடுக்கிறது இல்லாமல் அந்த ரெஃப்யூஜி கேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, அகதிகள் முகாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அகதிகள் முகாமில் தேடுதல் வேட்டையில் ஈடுபடும் போது நிறைய விஷயங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அப்படி இப்படின்ற மாதிரியான பதிவுகளும் நிறைய வந்திருக்கிறது. அதுக்கான பதிவுகள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க. ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்வை பார்த்துட்டு எகிப்து வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. டென்ஷன் ஆகிட்டு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்து விட்டார்கள். கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இஸ்ரேல் காசாவுக்குள்ள நுழையுது மட்டும் இல்லாமல் எப்போ ஏன் நீங்கள் அங்கே போகிறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்குறாங்க. ஸோ எகிப்து மட்டும் இல்லை, அரப் லீக் தனது தெரிவிச்சிட்டாங்க, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்து இஸ்ரேல் உடனடியாக இந்த மிலிட்டரி ஆப்ரேஷனை வந்து பின்வாங்கணுன்ற மாதிரியான ஒரு பயங்கர, இந்த டைம் நம்ம எப்படி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது, பயங்கர ஒரு அக்ரெசிவாக அப்படி ஆய் வெளியேறீங்களா இல்லையா அந்த மாதிரி ஒரு மிரட்டலாக எடுத்துக்கலாம் அரப் லீக் வந்து. ஆனால் இதை நம்ம இன்னொரு விஷயத்தை நான் விளக்குறேன். இதே மாதிரியான மிரட்டல் தான் காசா பகுதிக்குள்ளாரையும் இஸ்ரேல் அட்டாக் பண்ணும்போது எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க, கண்டனங்களை தெரிவித்திருந்தாங்க, எதுவும் நடக்கவில்லை. அதே போல் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானுக்குள்ள தாக்கல் நடத்தப்படும் போது உடனடியாக இஸ்ரேல் பொறுப்பேற்க வேண்டும், காசாக்குள்ளிருந்து வெளியேற வேண்டும் என்று இதே அரப் லீக் வந்து ஒரு கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள், வெளியேறவில்லை. ஸோ அதையும் நான் இந்த இடத்துல நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கலாம். குறிப்பாக ஈராக் ரெசிஸ்டன்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டாங்க. இந்த வீடியோ பதிவில் என்னன்னா, அவங்களுடைய சோரஸ் நியூக்ளியர்னுடைய ரிசர்ச் சென்டர் வந்து எங்கே இருக்குது அப்படின்ற ஒரு வீடியோ பதிவு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவில் ஒட்டு மொத்தமாக ஜூம் பண்ணி உங்களுடைய நியூக்ளியர் சென்டர் எங்கே தான் இருக்குது, எங்களுடைய ட்ரோன்கள் காத்து கொண்டிருக்கிறது, வே அதாவது ஏங்கிட்டு இருக்கு இப்போ ட்ரோன் வந்து எனக்கு வேலை கொடுங்க கொடுங்க அப்படின்ட்டு, நாங்கள் தான் டைம் பண்ணி வச்சுருக்கோம், இஸ்ரேல் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது, உங்களை நாங்கள் பழி வாங்காமல் விட மாட்டோம்ன்ற மாதிரியான அந்த வீடியோ பதிவில் விட்டுட்டு ஒரு மிரட்டலை விடுத்திருக்காங்க. இந்த மிரட்டல் நம்ம இன்னொரு ஆங்கிள்லையும் பார்த்தலாம். ஈராக் ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்னொரு இரண்டு நாடுகளுக்கு மிரட்டல் விடுத்திருக்காங்க சேம். ஒன்று வந்து எகிப்துக்கு, இன்னொன்று வந்து சவுதி அரேபியாவுக்கு. என்னன்னா சவுதி அரேபியாவும் எகிப்தும் தொடர்ந்து பெரிய அளவுக்கான உதவிகளை செஞ்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்னென்ன உதவிகள் பண்ணீங்க அப்படின்ட்டு உங்கள் வெப்சைட்டை ஹேக் பண்ணி உங்களுடைய நாட்டோட வெப்சைட்டை ஹேக் பண்ணி நான் வந்து வெளியிட போகிறேன் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துட்டு, அது இல்லாமல் மறுபடியும் தொடர்ந்தது அப்படின்னா அவங்க நாங்கள் இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்துறதை விட உங்கள் மீது தாக்கல் நடத்த வேண்டியது வரும், நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரியான இஸ்ரேலுக்கான எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இன்னைக்கு இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய விஷயம் ஒன்று அடுத்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, குறிப்பாக சிரியாவிலிருந்து லெபனானுக்குள்ளார போகக்கூடிய ஒரு அட்டாச் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஹைவே, அந்த ஹைவேல ஒரு ட்ரோன் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த ட்ரோன் தாக்குதலில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த நாலு பேர், இந்த நாலு பேரும் வந்து மிக முக்கியமான நபர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சிரியாவுக்கு லெபனானுக்கும் ஈரானுக்கும் ஈராக்குக்கும் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான நபர்கள், ஆயுதங்களை சுமந்து சொல்வது மற்ற தாக்குதல்களை நடத்துவது போன்ற மிக முக்கியமான நபர்கள். இதில் ஹெஸ்புல்லாவும் சம்பந்தப்பட்ட ஒரு நபர், மீதி ஈராக் ரெசிஸ்டன்ஸ் சம்பந்தப்பட்ட மீதி மூன்று நபர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இந்த தாக்குதல் பொறுத்த வரைக்கும் உடனடியாக அதுக்கான புகைப்படங்களும் ஹெஸ்புல்லா தரப்புலையும் ஒத்துக்கிட்டாங்க, இன்னொரு தரப்புலையும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த தாக்குதல் வந்து சிரியாவில், அதாவது லெபனானுக்குள்ளார நுழையிறதுக்கு முன்னாடி சிரியானுடைய ஹைவே ரூட்லேயும் இந்த தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு லெபனான் தர, அதாவது குறிப்பாக ஹெஸ்புல்லா தரப்பில் என்ன ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாங்கன்னா, நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இங்கிருந்து அதாவது சைப்ரஸுக்கும் லெபனானுக்கும் பக்கத்தில் மேலே ஒன்று பறக்கிற மாதிரி இருக்குல்ல, இது வந்து அமெரிக்க யூஎஸ் நேவினுடைய ஃபோர் எம்கியூ ஃபோர் சினுடைய ட்ரோன். இந்த ட்ரோன் மூலிமா உளவு பார்த்து தான் இந்த தாக்குதலாம் நடத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நார்மலாக இந்த தாக்குதல்லாம் எப்படி இஸ்ரேல் வந்து முன்னெடுக்கிறாங்க, குறிப்பாக சமீப காலமாக நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இதை மீன் பண்ணுற மாதிரி தான் அந்த ஹாட் ஸ்டாரில் கூட ஃப்ரீலான்சர் அப்படின்ற ஒரு வெப்சீரிஸ் வந்ததுங்க. அந்த வெப்சீரிஸில் இந்த கான்செப்ட் இந்த கான்செப்ட் இல்லைனாலும் என்னென்னா, ஒரு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதம் இருக்கும், அதை வந்து ஒரு பெண்ணை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் செக்ஸ் அடிமைகளாக பயன்படுத்துவாங்க. அந்த பெண்ணை மீட்டிட்டு வர்றதுல எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு சில விஷயங்களை காட்டுவாங்க. நார்மலாக எப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோனை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு ஃபஸ்ட்டு ட்ராக் பண்ணி எடுத்துடுறாங்க. அந்த மொபைல் ஃபோன் ட்ராக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அவங்க எங்கெங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கிளியர் டீட்டெயில் வந்து மேலே ட்ரோன் பறக்குது இல்லையா, அந்த ட்ரோன்லேருந்து கீழே வந்து ஈஸியாக வாட்ச் பண்ணுறாங்க. அப்படி வாட்ச் பண்ணும்போது இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த காருக்குள்ளே அசம்பிள் ஆகும்போது அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷன் எல்லாமே வந்து கிளியராக காட்டுது. அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷனை காட்டும் போது அந்த ட்ரோனில் இருக்கக்கூடிய சிக்னல் நேராக இஸ்ரேலுக்கு கொடுத்துருப்பாங்க. இஸ்ரேல் வந்து அந்த ட்ரோனை ஈஸியாக லிங்க் பண்ணியிருப்பாங்க. அந்த லிங்க் மூலிமா வந்து அட்டாச் பண்ணி தாக்கல் நடத்துகிறாங்க. இதுதான் ஜென்ரலாகவே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் அவங்களுக்கு அவங்க ஃபோன் தான் அவங்களுடைய மணி. ஆனால் இந்த ஃபோனை பயன்படுத்த முடியாமல் அவங்க கம்யூனிகேஷன் அவங்களால டெவலப் பண்ண முடியுமா? இல்லை வாக்கி டாக்கியோ மற்றதை வச்சு அவங்களால பண்ண முடியுமா? முடியாது. அவங்க ஏன்னா ஃபோன் இல்லாமல் முடியாது. நீங்கள் வெதர் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்க பண்ணல, இதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட விஷயம். அதை தாண்டி உங்களுடைய ஒட்டுமொத்த தகவல்களும் நீங்கள் யார் என்ன எல்லா தகவலும் சேகரிக்கப்பட்டு உளவுகள் பார்க்கப்பட்டு நீங்கள் எங்கே போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, எந்த நாட்டுக்குள்ளே இருக்கீங்கன்றதை நிறைய வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்ற தகவலும் சொல்லப்படுகிறது. மேபி இதன் அடிப்படையில் தான் இந்த மேலே லெபனானில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் வந்து அடுத்தடுத்து ட்ரோன் தாக்குதலாக இருக்கட்டும், இங்கே ட்ரோன் தாக்குதலாக இருக்கட்டும், எல்லாமே தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். ஸோ அதே மாதிரியான எக்ஸிக்யூஷன் இந்த இடத்துல வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நிறைய தலைவர்களுக்கு நிச்சயம் கொஞ்சம் யோசனை பண்ணியிருப்பாங்க, நம்ம ஃபோனை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரியான ஒரு பயத்தை வந்து கண்டிப்பாக கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கான தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் என்ன மறுத்தாலும் சரி, இஸ்ரேல் தரப்பில் வந்து பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னா கூட நீங்கள் நம்ம செய்தி சேனல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லெபனானுக்குள்ளேயும் சரி இந்த மாதிரியான ட்ரோன் தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அடுத்து மிக முக்கியமான தகவல் என்ன, பாலஸ்தீனத்துக்குள்ளார அந்த பெரிய அளவுக்கு கிரிப்டோ கரன்சி மூலியமாக தான் நம்ம நிறைய எலிகள் வேலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பினான்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி தான் அது ப அந்த கிரிப்டோ கரன்சி ஃபுல்லாக இயக்கக்கூடிய ஒரு நிறுவனம், தளம் அது. இந்த பினான்ஸ் கிட்ட ஒரு கொஷின் ஒன்று கேட்குறாங்க, இந்த மாதிரியான நபர்கள் குறிப்பிட்ட நபர்களோட லிஸ்ட்டை கொடுத்து அவங்களோட கிரிப்டோ கரன்சியோட ஒட்டுமொத்த அக்கௌண்ட்டையும் எல்லாம் க்ளோஸ் பண்ணுங்கள், பர்மனெண்ட்டாக முடிச்சிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் கோரிக்கையை ஏற்று நாங்கள் ஒட்டுமொத்தமாக கிரிப்டோ கரன்சியோட முழு டீட்டெயிலை வந்து நாங்கள் முடிச்சிடறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் இன்னொன்று இருக்கிறது. அப்போ பினான்ஸ் வந்து உடனடியாக கிரிப்டோ கரன்சியோட தளத்தை க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது செப்டம்பர் ஒன்றாம் தேதி ரஷ்யா கிரிப்டோ கரன்சியில் உள்ளே இறங்குறாங்க. ஸோ ரஷ்யா எதுக்காக உள்ளே இறங்குறாங்கன்னா, வெஸ்டர்ன் நாடுகளோட தடையெல்லாம் நாங்கள் தாண்டணும், தடையெல்லாம் மீறணும்னு சொல்லிட்டு உள்ளே இறங்குறாங்க. பட் அதை விட ஆபத்து இந்த இடத்துல இன்னொன்று இருக்குன்றதை ரஷ்யா இந்த இடத்துல நோட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். எந்த அளவுக்கான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம. அதே போல் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக் அப்படின்னு சொல்ல முடியும் நமீபியா. நமீபியா எங்கே இருக்குன்றா வலைப்படத்தில் நான் காட்டுறேன் பாருங்கள். சவுத் ஆப்பிரிக்கா இந்த பக்கம் கீழே பாருங்கள். இப்போ இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அந்த வரைபடத்தில் இந்த ஏசியான்னு போட்டு கீழே இருக்கக்கூடிய இந்த செங்கடல் பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் போகும்போது எமினி ஹவுதிகள் இஸ்ரேலுக்கு போகக்கூடிய மிக முக்கியமான கப்பல்கள்லாம் தாக்கல் நடத்தி உள்ளே போகாமல் பண்ணுறாங்க. இப்போ நமீபியா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த பெரிய அளவுக்கான தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், அதனால நாங்கள் இஸ்ரேலினுடைய கப்பலை வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் எச்சரிக்கை தான் கொடுத்துருக்காங்க. எமினி ஹவுதிகள் அளவுக்கு அவங்க வந்து ஃபுல்லாக ஃபுல் பிளஜடாக தாக்கல் நடத்துவாங்களா அப்படின்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் குறைவு தானே. நமீபியா அவ்வளோ ஃபுல் பிளஜடாக எடுக்க மாட்டாங்க. அவங்க போர்ட்டுக்குள்ளே நின்று போகக்கூடாதுன்ற மாதிரி எச்சரிக்கை தான். பட் அதையும் தாண்டி இன்னும் ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவங்களுடைய ஃபி ஃபினான்ஸ் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக தடுக்கணுன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சப்போஸ் அப்படி தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்து ஒரே வழி இதுதான், செங்கடல் பகுதியை தாண்டி இப்படி சுற்றி போகக்கூட ஒரே வழி அதுதான். அந்த வழி இடத்துலையும் அவங்க கை வைக்க ஆரம்பித்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ இஸ்ரேல் தரப்பில் கண்டிப்பாக யோசனை பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது. பட் நமீபியா அதை நோக்கி தான் சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்றது இன்னும் இரண்டு நாளில் புரிஞ்சிடும். எமினி ஹவுதிகள் இரண்டாவது முறையாக எய்சன் அவர், அமெரிக்காவுடைய எய்சன் அவர் போர்க்கப்பல் மீது தாக்குதலை முறிய எடுத்திருக்காங்க, நடத்தியிருக்காங்க. அதை வந்து அமெரிக்கா தரப்பில் முறியடிச்சிட்டுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஸ்லோவாக்கியா என்ன பண்ணுறாங்க, இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் பார்க்கும்போது எங்களுக்கு இஸ்ரேலுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து நல்லா பிடிச்சிருக்கு, அதனால் அவங்களுடைய மிலிட்டரி வெஹிக்கிள்ஸ் மீதி எல்லாத்தையும் என்ன எங்களுடைய பூஸ்ட் செக்யூரிட்டிக்காக, அதாவது எங்கள் செக்யூரிட்டியை பூஸ்ட் பண்ணுவதற்காக நாங்கள் இதெல்லாம் வாங்குறோம்னு சொல்லிட்டு ஒரு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி மூணு மில்லியன் அளவுக்கு ஹேர்ஃபேஸ் ப்ரொடெக்ஷனாக இருக்கட்டும், ஆயிரத்தி முந்நூறு ஹெவி ட்ரெயின் வெஹிக்கிளாக இருக்கட்டும், பெரிய அளவுக்கு நாங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்லோவாக்கியா மட்டும் இல்லாமல் செக் ரிப்பப்ளிக்கும் அடிஷ்னலாக வாங்குறாங்கன்ற ஒரு தகவலையும் வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம். அடுத்து நம்ம உக்ரைன்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இன்னும் மிகப்பெரிய விஷயம், இந்த பவல், அதாவது டெலகிராமுடைய பவல் அவர்களை பற்றின செய்தி நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம்ல. இன்று என்ன பண்ணாங்க, இந்த விசாரணை வலயத்திலிருந்து டோட்டலாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது போலீஸ் விசாரணை வலயத்திலிருந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு கோர்ட்டுக்கிட்ட போய் ஒப்படைச்சிட்டாங்க. இனி கோர்ட்டுக்கும் ஆச்சு அவராச்சு. பத்திரிகைகள் அவ்வளோதான் விடுதலை செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டாங்க. விடுதலை இல்லை, இதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டாங்க. இங்கே கூட பார்த்தோம் அப்படின்னா காவல்துறையிலிருந்து விசாரணை என்ன பண்ணுவாங்கன்னா முறைப்படி கோர்ட்டில் போய் சப்மிட் பண்ணிவிட்டு சிறையில் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம விசாரணை வேணும்னா மறுபடியும் கோர்ட்டில் போயிட்டு பெட்டிஷன் போட்டு அதுக்கப்புறம் கோர்ட்டு பர்மிஷன் கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் அங்கேயும் காவல்துறை இதனால் விசாரணை பண்ணது கொண்டு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் கோர்ட்டு கேள்வி கேட்கும், அதையுமே நீங்கள் விசாரணை பண்ணால் அப்ளை பண்ணணும். ஆனால் இதில் என்ன தெரியுமா மேஜரான விஷயம், யூஏஇ என்ன பண்ணுறாங்க, ஃப்ரான்ஸுக்கிட்ட ஒரு எண்பது ஃபைட்டர் ஜெட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபைட்டர் ஜெட்டினுடைய வேல்யூ வந்து பத்து பில்லியன். இந்த பத்து பில்லியனுக்கான தொகையை வந்து உடனடியாக ஃப்ரீஸ் பண்ணுங்க, நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி யூஏஇ தரப்பில் சொல்லப்பட்டதாக அல்ஜசீரா செய்தி சேனல் மட்டும்தான் சொல்கிறாங்க, மீதி யாரும் சொல்லலை. என்ன காரணம் அப்படின்னா அவர் யூஏஇ சிட்டிசனாக வந்து அங்கீகரிச்சிருக்கிறார். அப்படி நீங்கள் யூஏஇ சிட்டிசனை நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா முறைப்படி எங்ககிட்ட பர்மிஷன்லாம் வாங்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சீட்டிங் பண்ணி ஏமாற்றி கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்றதுனால எங்கள் யூஏஇ சார்பாக ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பில்லியனுக்கான அக்ரிமெண்ட்டை முடக்கினாங்க அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க வழிக்கு வந்துடுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதில் எப்படி எந்த ஆங்கிள் பார்க்க போகிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் இந்த ப்ரெஷர் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர். நிச்சயமாகவே அந்த முப்பது போர் விமானங்களுக்கு மேலே ஆர்டரை வந்து ஒட்டுமொத்தமாக யூஏஇ நிறுத்திட்டாங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு தான். ஆக்சுவலி இதே மாதிரி ஒரு தடவை பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா கிட்ட ஒத்து இது மாதிரி ஆர்டர் போட்டுட்டு நம்ம அமெரிக்கா ஒரு சில விஷயங்கள் இது மாதிரி ஏடாகூடமாக பண்ணதுனால கேன்சல் பண்ணிட்டு அப் அப்படியே போயிட்டு சீனா கிட்ட வாங்கினாங்க. மேபி அந்த மாதிரி வாங்கிட்டாங்கன்னா இன்னும் பெரிய இழப்பு. ஏன்னா இதை நம்பி ப்ரொடக்ஷன் யூனிட் போயிருக்கும், பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்லாம் போயிருக்கும், அது பெரிய இழப்பு. இப்போது பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது. அங்கேயும் பெரிய அளவுக்கான அழுத்தங்கள். இது முதல் முறையான செய்தி. யூஏஇ குறிப்பாக பிரான்ஸுக்கு ஒரு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு செய்தி தான். இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்னா உக்ரைனுடைய செய்திகள். உக்ரைனுடைய செய்திகள் போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நியூயார்க் டைம்ஸ் வந்து ரஷ்யாவை பார்த்து கொஞ்சம் புகழ்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, குறிப்பாக இதுவரை இல்லாத ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருந்த ரஷ்யா, நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், பெரிய கின்சால் மிசைல்ஸ், நிறைய அளவுக்கான தாக்கல் நடத்தினாங்க. ஜெலன்ஸ்கி இல்லை இல்லைன்னு சொன்னால் கூட இழப்புகள் தாக்குதலாம் அதிகமாக தான் இருந்தது. ஆனால் இறப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாலு மெம்பர்லேருந்து ஆறு மெம்பர் தான் வந்து இறந்திருக்காங்க முன்களத்தில், மீதி எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி வந்து பொறுப்பாக வேறு எந்த நாடுகளும் வந்து மக்களுக்கு சேதாரம் இல்லாத ஒரு தாக்குதலை முன்னெடுத்தது ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா ஜெலன்ஸ்கியே சொல்லியிருக்கிறார், வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இது மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க நியூயார்க் டைம்ஸ். எனக்கு சா ஷாக்கிங்காக இருக்குது, என்ன நியூயார்க் டைம்ஸ் நீங்களா நீங்களா அந்த பக்கம் இப்படி சொல்கிறீங்க அப்படின்ற ஒரு தகவலையும் பார்த்து நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இதே நியூயார்க் டைம்ஸ்லேருந்து இன்னொரு ப நியூஸ் வெளியே வந்தது. குறிப்பாக ஈராக்கில் வந்து அமெரிக்கா போர் புரியும் போது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு போர் புரியும்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி நாலு சிவிலன்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்கக்கிட்ட ஆயுதங்கள் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அதிரடியாக உள்ளே போயிட்டு ஒட்டுமொத்தமாக அம்மா, பொண்ணு, பையன் அது மாதிரி எல்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சு இப்போ வெளியிட்டிருக்காங்க, இப்போ வந்து கிடைச்சிருக்குன்ற மாதிரி எவ்வளோ பெரிய மனித உரிமை மீறல்கள் நடந்திருக்கிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் யார் சர்வதிகாரிகள், யார் மிக மோசமான இராணுவத்தை வைத்திருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், இந்த இடத்துல நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தேகம் வரலாம். ஏன் அப்படின்னா அங்கே தவறான கட்டமைப்பும் தவறான ஒரு பிம்பத்தையும் வந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்க. ஏதோ ரஷ்யா பெரிய ஒரு சர்வதிகாரி நா சர்வதிகாரி நாடு, அவர் வந்து ஒரு சர்வதிகாரி, அவருக்கு எதிராக நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தவறான கட்டமைப்பை கட்டமைக்கிறாங்கன்றதை நியூயார்க் டைம்ஸு கூட சொல்லியிருக்காங்களா அப்படின்றது எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம். அதை தாண்டி அங்கே தாக்கல் நடத்தப்படுகிற விஷயங்கள் என்ன, இன்றைக்கி ரஷ்யாவுக்குள்ளார ஒரு பதிமூணு யுஏஇ ட்ரோன் வந்து உள்ள தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதில் ஒரு சில ட்ரோன் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி போய் தாக்கல் நடத்தப்பட்டதாக உக்ரைன் வந்து ஹுரே ஒரே செலிப்ரேஷன், ஹுரே ஹுரேன்னு செலிப்ரேட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான செலிப்ரேஷன் கொண்டாட்டங்கள் உக்ரைன் தரப்பில் இருந்தது. அது இல்லாமல் அவங்க பக்கம் வந்து calibre missile, sorry ballistic missiles, இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் சொல்லுவாங்க, இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் வந்து நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம், இனி ரஷ்யாவுக்கு இருக்கிறது ஆட்டம்ன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதை கூட வந்து ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, உக்ரைன் நீங்கள் என்னன்னாலும் தாக்கல் நடத்தலை, இதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக உக்ரைனில் இருக்க மக்களை சேஃபாக வெளியேற்றிட்டு வேணால் நீங்கள் தாக்கல் நடத்துங்க, ஏன்னா நீங்கள் அவங்களுடைய உணர்வுகளையும் மற்றதையும் தூண்ட வைக்கிறீங்க, அணு ஆயுதத்தை போகணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னும் போது உங்கள் மக்களை வெளியேற்றிட்டு நீங்கள் தாக்கல் நடத்துங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் அந்த இடத்துல வைக்கப்பட்டது. இன்னொரு வகையில் என்ன அப்படின்னா, அவங்க நாட்டிலையும் சரி, ஒரு சில அமெரிக்கா சார்பாகவும் ஒரு சில அந்த முன்னாள் இராணுவம் அவங்களாம் சொல்லுவாங்கள்ல, நிறைய ஆயுதங்கள் மீதி எல்லாமே வந்து கொடுக்கப்பட்டிருக்க போதும் அதை வந்து இருக்கிற படைகளை ரஷ்யாவை பின்னோக்கி அனுப்புறதுல யூஸ் பண்ணியிருக்கலாம். கிரிக்ஸ் ரீஜியனில் எத்தனை நாள் அவங்களால ஹோல்டு பண்ண முடியும், அந்த அளவுக்கான ஆயுதங்களை அவங்களால கொடுக்க முடியுமா, நிறைய அதிநவீன ஆயுதங்கள்லாம் கொடுத்து அங்கே போயிட்டு முன்களத்தில் நிறைய இழப்ப இழக்கிறதுக்கான செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அவங்க தற்காத்து ஓரளவுக்கு முன்னேற மாதிரியான பிம்பங்கள் இருந்தாலும் இது ரொம்ப நாள் ஹோல்டு பண்ண முடியாது. ரஷ்யா வந்து பெரிய ஒரு நிலப்பரப்பு, அந்த நிலப்பரப்புக்குள்ளே ஒரு சின்ன பகுதியை நம்ம நமக்குள்ள கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டு அமைதி பேச்சுவார்த்தை நம்ம கொண்டு வரோம் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப சாத்தியமான காரியங்கள் காரியம் அல்ல. இது வந்து டோட்டல் வேஸ்ட்ன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியா இல்லை இதன் மூலியமாக அமைதி கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி இன்னுமே நம்பிட்டு இருக்கிறாரு. பிளான் ஏ பி சி டி வரைக்கும் போட்டு கொடுத்துருக்கிறாரு. ஸோ பார்க்கலாம் நாம. போலந்துமே வந்து ஒரு சில விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டுக்கு தான் வருது. அதுக்கு முன்னாடியே வருதுன்னு நினச்சிட்டு மிக் டுவெண்ட்டி நைன் போர் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இந்த பக்கம் உக்ரைனுக்கு. ஆனால் கொடுக்க முடியல. இப்போதைக்கு பழசை மட்டும் கொடுத்துட்டு அதுக்கான ஃபேர் பார்ட்ஸ்லாம் கொடுத்து ட்ரைனிங் மட்டும் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் நாங்கள் மிக் டுவெண்ட்டி நைன் வந்து கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போலந்துக்கு சவுத் ஆஃப்ரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு வெடிமருந்துகள் மீதெல்லாம் சப்ளை பண்ண மாட்டோம். எப்போ நீங்கள் உக்ரைனுக்கு கொடுத்து உள்ள தாக்கல் நடத்தணும்னு முன்னெடுக்கிறீங்களோ, ஸோ உங்களுடைய புறம் அந்த ஒட்டுமொத்த இன்டென்ஷனும் சரியில்லாமல் இருக்குது, நோக்கம் வந்து சரியில்லாமல் இருக்குன்னா நாங்கள் நிறுத்தணும்னு இருக்காங்க. பெலாரஸ் வேறு இன்னுமே குறுக்கு சால் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. யார்? உக்ரைனுக்கு மேலே இருக்கக்கூடிய பெலாரஸுடைய தலைவர் லூகாசென்ஸ்கோ அவர்களை தான் சொல்கிறேன் நான். உக்ரைனை நோக்கி பெரிய அளவுக்கான படைகள் வந்து கொண்டு இருக்கிறது, நிறுத்தி கொண்டிருக்கிறதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து பெருசாக ஒரு செய்திகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. நார்த் கொரியா இன்று மறுபடியும் ஒரு கேலிபர் மிசைல்ஸ், அதாவது one forty two forty mm வந்து டெஸ்டிங் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்றைக்கி உக்ரைனோட பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த டெஸ்டிங் இந்த இது எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவுக்காக தான் பண்ணுறாங்க, ரஷ்யாவுக்காக தான் வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. நீங்கள் மட்டும் இப்போ பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனை நடத்துனீங்களா, அது நீங்கள் தயாரிச்சு தான் என்ன? அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க, நீங்கள் தாக்கல் நடத்தி நீங்கள் தயாரித்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு, ஸ்டிக்கர் ஓட்டுறதுல தான் ஃபேமஸ் ஆச்சு. நாடு கடந்து எல்லா இடத்துலையும் ஸ்டிக்கர் ஓட்டினாங்கன்னா அப்புறம் என்ன ஆகுது? அந்த மாதிரி ஸ்டிக்கரை ஓட்டி அங்கே போய் உள்ள தாக்கல் நடத்திட்டு கடைசியில் எங்களுக்கு சொந்ததுன்னு சொல்கிறீங்களா இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது அங்கே பெரிய விஷயம் இல்லையே அப்படின்றத நானும் நினச்சிக்கிட்டேன் நான். ஃபைனலாக அந்த ஒரு இரண்டு ஹைலைட்டிங்கான வீடியோ பதிவு ஒன்று. ஒரு பதிவு என்ன அப்படின்னா, மெக்கானுடைய கிளாக் டவரில் ஒரு அப்படியே ஒரு மரம் மாதிரி பாருங்கள், அந்த மின்னல் எப்படி வெட்டி இருக்குது அப்படின்றத பாருங்கள், மின்னல் வெட்டு. இன்னொரு வீடியோ பதிவு என்னென்னா, சீனாவில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் சீனாவுடைய லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க, டவர் ஆஃப் சிஜியான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒட்டுமொத்தமாக டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் கட்டினது அவ்வளோதான் போதுன்ற அளவுக்கு வந்து இருபத்தி நாலு ரொம்ப பழமையான கட்டிடங்களை வந்து இடித்து தள்ளப்பட்ட இந்த இரண்டு வீடியோ பதிவுகளும் ரொம்ப வைரலாக இருந்தது. ஸோ அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.